Hi all, பலாப்பிஞ்சி sixty five chicken sixty ஃபைவை விட சூப்பராக இருக்கக்கூடிய பலாப்பிஞ்சி சிக்ஸ்டி ஃபைவ் வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பலாப்பிஞ்சு எடுத்திருக்கு. இது ரெண்டு மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். ஒன்று, கைகளில் எண்ணெய் நல்லா தடவிட்டு டாப் போர்ஷன் கட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அதை டிஷ்யூவால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை பீல் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒரு டெண்டரான ஸ்டெம் இருக்கும். அந்த ஸ்டெம்மோடு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பீசஸை வந்து நீங்கள் மறக்காமல் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா கைகளில் எண்ணெய் தடவத்துக்கு பதிலாக நம்ம வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு ஒரு கவர் க்ளவுஸோ இல்லை மற்ற க்ளவுஸோ போட்டு வெர்டிக்கல் போர்ஷனில் வச்சு அதை நல்லா பீல் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறமா அதையும் ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த டெண்டரான ஸ்டெம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதோடு சேர்த்தே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கான மசாலா பார்த்துலாம். ஒரு பவுலில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு குழிக்கரண்டி அரிசி மாவு, சோள மாவு, மைதா மாவு மூணுத்தையும் ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. புளிக்காத கெட்டி தயிர் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும் பேட்டர், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். கடைசியாக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலா பிஞ்சுகளை சேர்த்து eighty to eighty five percent மட்டும் வேகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொலைய விட்டுறாதீங்க. இப்போ வெந்ததுக்கப்புறமா ஆறுன இந்த பலா பிஞ்சுகளை இந்த பேட்டரில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெரட்டி ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். Seriously trust me, chicken sixty ஃபைவ்லாம் வேறு எங்கேயோ போயிடும். அந்த அளவுக்கு இது மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக டெண்டராக சூப்பராக இருக்குங்க. இதை கொண்டு போய் நான்வெஜ் பிரியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா இதை நம்பவே மாட்டாங்க இது வெஜ்ஜுன்னு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you, bye, take care.